அச்சோ, நான் இங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்கு. குவைத்தில் எப்போ ஜும்மா தொழுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா குவைத்துனா கண்ணாடி மாதிரி இருக்கும் ரோடு, சோறை போட்டு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்களே வெளிநாடு. நான் அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله. السلام عليكم، شلونك؟
هلا هلا، شلونك؟ الحمد لله.
هلا والله، يا مرحبا.
شكلك القلب. اليوم ஒரு ரெண்டு மூணு பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க நான் ஊருக்கு போன டைமில்.
السلام عليكم.
ஸோ والله وين وين ابو حسن هذا النظارة طويلة ما في.
ليش تكذب انت؟ منو؟
நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கேன். அதாவது எனக்கு வேலை வேணும் ப்ரோ, நான் வந்து ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சூன் விசாவில் வர போகிறீங்க அப்படின்னா விசா வந்ததோட செக் பண்ணுங்கள். விசாவில் hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஃப்ரைடே நமக்கு டியூட்டி ஜும்மா தொழுகை முடிஞ்ச பிறகு தான். ஸோ அதனாலேயே கொஞ்சம் இன்றைக்கி நல்லா தூங்கலாம்னு நினச்சேன், பட் முடியல. ஏன்னா நிறைய ஒர்க்கு, வீடியோ போடணும், இதெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் தான் பண்ண முடியும்ல. ஸோ அதனால் ஆல்மோஸ்ட் கிளம்பிட்டேன் ஜும்மாக்கு. ஸோ ஒரு டுவெல் ஓ கிளாக்குக்கு ஜும்மா போய் தொழுவிட்டு நேராக டியூட்டிக்கு போயிடுவேன். ஸோ சாப்பிட்றது அப்படிங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஸோ இங்கே வந்து வந்து நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு போனேன் அப்படின்னா டியூட்டிக்கு லேட் ஆகிடும். ஒரு மணிக்கெலாம் நான் கடை திறந்துடணும், செட் ஆகாது. அதனால் தொழுகிட்டு நேராக டியூட்டி போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் தான் இருக்கும். சில பேருக்கு லீவ் இருக்கிறவங்க அப்பயும் தூங்கலாம்னு நினைப்பாங்க, பட் முடியாது. ஏன்னா சிட்டிக்கு போவாங்க. ஸோ சிட்டிக்கு போகிறனால காலையிலே எழுந்திரிச்சு கிளம்பிடணும். அந்த மாதிரியான ஒரு பாலிசி தான் எல்லாம் நினைப்பாங்க. வெள்ளிக்கிழமை லீவ் கிடச்சா ஜாலியாக தூங்கலான்னு. அது ஒரு சில பேர் தூக்கம்தான் மெயின் அப்படிங்கிறவங்க தான் அந்த மாதிரி தூங்குறது. ஏன்னா அவங்க ஒரு வாரம் ஃபுல்லாக கஷ்டமான வேலையாக இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு நாள் தூங்குறது தான் அவங்களுக்கு ஃப்ரீயாக தெரியும். ஸோ அதனால் நமக்கெல்லாம் அப்படி இல்லை, அதெல்லாம் நல்லா தான் தூங்குறேன். இருந்தாலும் ஏன்டா புலம்புற அப்படின்னு கேட்குறாங்களே, நான் என் கதையை மட்டும் சொல்லுங்க. இங்கே இருக்கிற நம்மளை மாதிரி தமிழர்கள், ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டோரியை சொன்னால் நம்மளை தான் திட்டுறாங்க. நான் யூஸ் பண்ணுற இந்த பர்ஃப்யூம் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வீடியோ மேலே பின் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் அண்டு டிஎம்ஸில் கேட்குறது இந்த ஒரு கிளாஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த கிளாஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணது சிட்டியில். அதை பற்றி வீடியோ லீவுக்கு போனோன்னா போடுறேன்.
ஸோ நான் வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ கிளம்பி கீழே வந்தாச்சு. குவைத்தில் எத்தனை மணிக்கு ஜும்மா தொழுவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழுகை, அப்புறம் அதுக்கு வேற ப்ரொனன்சியேஷன் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ குவைத்தில் எப்போ ஜும்மா தொழுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல பன்னெண்டு மணி, பன்னெண்டு பத்து, பன்னெண்டே கால், பன்னெண்டரைக்கெல்லாம் இருக்கும். இப்போது என்னோட ரூம் கிட்ட இருக்கிறது மூணு நாலு பள்ளி இருக்குது. பட்டு ரொம்ப ஷார்ட்டில் இருக்கிறது இது ஒன்று தான். அதுதான் கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிப்பாங்க. அண்ட் then நமக்கு இதை முடிச்சுட்டு டியூட்டிக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கும் கரெக்ட் டைமிங்காக இருக்கும். வெயில் குறைஞ்சிட்டுங்க. நம்மலாம் சும்மா அங்கே நடந்து போனோம்னா வெயிலே வச்சு வெளுத்து வாங்குவோம். இப்போ கொஞ்சம் வெயில் குறைஞ்சிட்டு. ஸோ இதெல்லாம் என் ஏரியா பக்கத்து பில்டிங். இது வந்து ஒரு பார்க்கிங். நிறைய பேர் பார்ப்பாங்க, என்னடா குவைத்துனா கண்ணாடி மாதிரி இருக்கும் ரோடு, சோறை போட்டு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்களே வெளிநாடு. நான் சில நாடு அந்த மாதிரி, சில நாடுங்கிற இந்த நாட்டிலையும் இருக்கு. பட் இந்த ஏரியா இந்த மாதிரி. இங்கே நிறைய தமிழ் பள்ளி இருக்கு. ஸோ இங்கே ஜும்மால நடக்கிற பயானெல்லாம் தமிழ்லேயே சொல்லுவாங்க. நானாக இது வரைக்கும் போனதே இல்லைங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கு எல்லாம். ஒரு நாள் போகணும், போயிட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். பட் மற்ற டைமில் போயிருக்கேன், ஜும்மா டைமில் நான் போனது கிடையாது தமிழ் பள்ளிக்கு. ஸோ இங்கே இருக்கிற மேக்ஸிமம் பள்ளியில் வந்து அரபியில் தான் பயான் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அரபி கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்கிறனால ஸோ நமக்கு புரியும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. பட்டு அவ்வளோ கிளியரெல்லாம் புரியாது. ஸோ இதுதான் நான் இப்போ ஜும்மா தொழுகை போகிற பள்ளி. ஸோ இது இல்லாமல் அந்த சைடில் ஒன்று இருக்குது, இதுக்கும் இந்த சைடில் ஒன்று இருக்குது. ஸோ போவோம். இங்கே கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம் அப்படின்னா இடம் கிடைக்காது. செம்ம க்ரௌடாக இருக்கும். ஆக்சுவலாக இப்பயே உள்ள ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணுறது? அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபைனலாக ஜும்மா தொழுகை முடிச்சாச்சு. இப்போ கரெக்டாக மணி பன்னெண்டு பத்து. இந்த பன்னெண்டு பத்துக்கு நம்ம போய் வெயிட் பண்ணாதான், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால என்னோட நான் இருக்கிற இடத்துலேருந்து கடைக்கு டியூட்டிக்கு போகிற இடத்துக்கு மூணு கிலோமீட்டரு. ஸோ அதுக்கான பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஏறி போகணும். அதில் போனோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ரூபா தினார் தான். அதாவது ஒரு தினார் இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபால அதை நாலாக பிரித்தா அவ்வளோதான் அமௌண்ட்டு. இல்லை டாக்ஸியில் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தினார் தேவைப்படும். அப்படியும் இல்லைன்னா நம்ம மந்த்லி மந்த்லி பணம் கட்டி நமக்குன்னு இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டில் போகலாம். அதில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். பட் ஓனர் சொன்னது டுவெல் தேர்ட்டிக்கு வந்து இடத்த திறந்துரு, லேட் பண்ணிடாத அப்படின்னு. இப்போ பிரச்சனை என்னன்னா கடை திறக்கிறது முடிவாயிட்டு நான் நேராக டியூட்டிக்கு போகிறேன்னு முடிவாயிட்டு, பட்டு கடை சாவியை ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ அதை போய் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. நான் இங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஆக்சுவலாக இது வந்து வெஜிடபிள் ஷாப், எப்படி சொல்கிறது, போர்ட்டபிள். இந்த மாதிரி இங்கே கம்மி ரேட்டில் காய்கறிலாம் ஜும்மா முடிச்சுட்டு வரும்பொழுது கிடைக்கும். காய்கறின்னு கிடையாது, நிறைய திங்ஸ் கிடைக்கும். கடை போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு வேணுங்கிறத நம்ம வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இதை பற்றி கிளியர் வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதுதான் என்னோடய பில்டிங். அதுக்கு போயிட்டு இப்போ நான் என்னோடய கடை சாவி எடுத்துக்கிட்டு நான் திரும்பி டியூட்டி போகணும். நான் ஃபஸ்ட்டு எடுத்து வந்திருந்தேன்னா டேரெக்டாக போயிருப்பேன். ஜும்மாக்கு தொழுவ போகணும். அந்த ஒரு எப்போதுமே ஜும்மா டைமில் ஒரு பதட்டம் இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா கரெக்டாக அந்த பயானுக்கெல்லாம் போயிடணும், லேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது. அதனால் அந்த பதட்டத்திலேயே ஏதாச்சும் ஒன்று மறந்துடுவோம். நான் எப்போதுமே ஏதாச்சும் ஒன்று மறந்துடுவேன். ஃபோனை மறந்துடுவேன். சில டைம் ரூம் கீ, பர்ஸு இதெல்லாம் ஒரு ஒரு டைம் மறந்து மறந்துட்டு இப்படியே போய் போய் எடுத்துகிட்டு நம்ம திரும்ப டியூட்டிக்கு போக வேண்டியதான். இன்றைக்கி என்னோடய டியூட்டி என்ன டைம் அப்படின்னா தெரியல. பன்னெண்டரை ஒரு மணிக்கு திறக்க வேண்டியதான். அநேகமாக எட்டு இல்லை ஒம்போதுக்கு முடியும். ரெகுலராக டுவெல் ஹவர்ஸ் போயிட்டுருக்கு. ஜும்மாங்கிறனால இன்னைக்கு கொஞ்சம் நம்மளை ஃப்ரீ பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நினப்பு தான் குழப்ப கெடுக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு மணிக்கு தானே வந்தால் நைட்டு ஒரு மணிக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது? my room இதுதான். எல்லாத்தையும் எடுத்துட்டோம், கிளம்ப வேண்டியதான். ஒரு செக்கிங். ஏன்னா சாவி எடுக்க போன இடத்துல என்னோட ஃபோனை வச்சுட்டு வந்துடுவேன். அதனால் செக் பண்ணிக்கிட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு வண்டி ஏறி டியூட்டிக்கு போய் தான் அங்கே போய் இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறான்னு சுத்தமாக தெரியல, ஐடியாவுமே இல்லை. என்னோட ஏரியா, அதாவது என் ரூம் இருக்கிற ஏரியாவில் ஃப்ரைடேனா நிறைய ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய ஸ்பெஷலான ஃபுட்ஸ்லாம் நிறையா இருக்கும். இந்த தம் பிரியாணி அந்த மாதிரி. ஸோ என் கடை இருக்கிற ஏரியாவில் ஒரே ஒரு பாகிஸ்தானி ஹோட்டல் இருக்கும், சூப்பராக இருக்கும். பட்டு அங்கே போகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஸோ ட்ரை பண்ணுவோம். இல்லை அப்படின்னா வழக்கம் போல் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அந்த நாளை ஓட்ட வேண்டியதுதான். நம்ம நினைப்போம் வெள்ளிக்கிழமை வந்து நல்லா சாப்பிடலான்னு, பட் முடிய மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது? மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் பஸ்ஸை காணோம். வெயிட் பண்ண வேண்டியதான். வெயிட் பண்ணாதான் தெரியும் எப்போ வரும்னு.
நிறைய பேர் சொல்கிறாங்க நான் வந்து வெளியெல்லாம் போயிட்டு வீடியோ போடுறதுனால ஜாலியாக இருக்கேன் ஜாலியாக இருக்கேன், எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறேன், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு. டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றேன், எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறேன், அதெல்லாம் ஏதோ வாஸ்தவம் தான். பட் ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம டியூட்டி டைமு அதையும் முடிச்சு நான் வீடியோ போய் ஒரு இடத்துக்கு போய் கண்டென்ட் கிரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா அது எல்லாமே இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காக. அங்கே போய் நான் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக போகிற இடத்துல என்ஜாய் பண்ணி நம்ம வீடியோ பண்ணாதான் அதை பார்க்கும் பொழுது பார்க்குற உங்களுக்கும் அந்த வீடியோவில் நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த காரணத்தினால தான் நான் மெயினாக வீடியோ பண்ணுறது. ஸோ நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துடலாம், ஒரு இடத்த சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதை எடிட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் வேணும். ஸோ அதை எடிட் பண்ணால் என்ன தம்ப்நெயில் டிசைன் பண்ணணும், அதுக்கான டைட்டில் என்ன வைக்கலாம், அதுக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணும்பொழுது இடையில வைக்கிற காமெடியாக இருக்கட்டும், அதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ வைங்க ப்ரோ அப்படின்னு. எல்லாம் கரெக்டு தான். பட் நம்ம வீடியோ எடிட் பண்ணும்பொழுது ஒரு மைண்ட் செட்டில் உட்காந்தோம் அப்படின்னா நல்லா நல்ல மைண்ட் செட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய காமெடி வைக்கலாம், உள்ளார வீடியோவை நல்லா ஃபன்னாக கொண்டு போகலாம். ஸோ ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறதை தாண்டி அதை எடிட் பண்ணும்பொழுது நல்லா ஃபன் கொண்டு போக முடியும். பட் எங்கெங்க அந்த மாதிரிலாம் டைம் இருக்குது நமக்கு, ஏதோ போட்டு கிடைக்கிற டைமில் போட்டு எடிட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இந்த சேனல் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் உங்களோட தயவில் நீங்கள் பார்க்குற வீடியோ அண்ட் வியூஸ், அதனால் நீங்கள் கொடுக்குற எனக்கு கொடுக்குற சப்போர்ட். ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் நான் வீடியோ பண்ணுவேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இது எனக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கும். இப்போது நீங்கள்லாம் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனீங்கன்னா அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடுவீங்க, சாப்பிட்டுட்டு அங்கே என்னென்ன இருக்கோ ட்ரை பண்ணுற டிஷ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு வருவீங்க. பட் ஆஸ் அ கண்டென்ட் கிரியேட்டராக நம்ம போனோம் அப்படின்னா அந்த ஃபுட்டு டேஸ்ட் அப்படிங்கிறது டேஸ்ட் பண்ணுவோம். அங்கே ஒரு இடத்துல சாப்பிட்ணும், அடுத்த ஒரு இடத்துல சாப்பிட்ணும், இது மாதிரி ஒரு ஒரு இடத்துல அதுக்கு வீடியோ பண்ணணும். இதை எந்த மாதிரி பேசினா நம்மளோட ஆடியன்ஸ் வந்து அட்ராக்ட் ஆவாங்க, ஸோ அந்த மாதிரி பேசணும். நிறைய இருக்குங்க. எல்லாரும் சொல்லுவாங்க போயிட்டு ஜாலியாக வீடியோ போடுறேன் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. யூடியூப்காரன் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி, இந்தா வச்சுக்கோ காசுன்னு கொடுத்துட்டான். அதுலேருந்து நம்மளும் வீடியோ போடுறோம் போடுறோம் காசு வரும்னு, பட்டு வர மாட்டேங்குது. அடுத்த ஒரு அடுத்த எதாவது அமௌண்ட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். வரலையே. வரணும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் நமக்குலாம் அமௌண்ட் வரும். அதை வச்சு நம்ம நிறைய இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியும் பார்க்க முடியும். ஸோ இன்ஷால்லா அதெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா முடியும். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்து இந்த வண்டி வராமல் நின்றுக்கிட்டு இருக்கேன், நிழல்ல. ஸோ இந்த வண்டி வந்து நான் இந்த வண்டியில் ஏறி டியூட்டிக்கு போய் பசிக்குது வேறங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே ஒரு காஃபி, அவ்வளோதான். பிரேக்ஃபாஸ்ட் கூட கிடையாது. ஒரு வீடியோ எடிட் பண்ணுற ஒர்க் இருந்துச்சு. ஸோ அந்த ஒர்க் முடித்தேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ நீங்கள் இந்த வீடியோ நான் எடுக்கிற அன்றைக்கே கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த வீடியோஸை நான் எடிட் பண்ணி முடிச்சு அதை ஃபோனில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே கடையில் நம்ம இருக்கும் பொழுது அதுக்கான தம்ப்நெயில் டிசைன் பண்ணுறது இதெல்லாம் பட் தமிழ் டிசைன் பண்ணுறது தான் நினப்பு வருது. லேப்டாப்பை மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி தமிழ் டிசைன் பண்ண முடியும்?
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
So sad. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோ போட்டலான் இருந்தேன். அதாவது இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுக்கிறேன் இல்லையா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ போட்டலான் இருந்தேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, வெள்ளிக்கிழமை ஆனாலே நம்ம ஏதாச்சும் மறந்துடுவோன்னு மறந்துட்டேன். ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணுவோம், ஃபோன்லேயே எடிட் பண்ண வேண்டியதான் தமிழில். ஸோ இப்போ ஒரு பஸ் வருது, பஸ்ஸில் ஏறி நம்ம பயணத்தை தொடங்குவோம். பஸ் அங்கே நிற்கிறது இடம் கிடையாது, நம்ம எப்படி வந்துடுவோம். ஸோ இதுதான் பஸ்ஸு. எப்போதும் வேற ஒரு பஸ் வரும், பட் இப்போ வேற ஒரு பஸ் வந்திருக்கு. எந்த பஸ் வந்தானா நம்ம ஏறி போக போகிறோம். யாருமே இல்லைங்க, ஜஸ்ட் த்ரீ பர்சனோட ட்ராவல் ஆகுது. இந்த பஸ் என்னோட ஏரியாவில் இருக்கிறது. இந்த பஸ்ஸோட number one nought three. So ஜஹராக்குன்னா இந்த பஸ்ஸு தான், இந்த ஒன் not three தான். இப்போ இந்த பஸ் எங்கே போகும், ஃபைனல் எண்டு எங்கே அப்படின்னா என்னோட ஷாப்புக்கு தான், என்னோட கடை அங்கே. அதுதான் பஸ் ஸ்டாண்டு எனக்கு எங்கள் ஏரியாவோட, அதாவது ஜஹராக்கு அதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கே போயிட்டு அங்கேருந்து யூட்டர்ன் போட்டு திரும்பி இதே வழியாகவே சிட்டி போயிடும். வேறு அந்த பக்கம் போகிறதுக்கு வழி இருக்குது, பட் ஆனால் பஸ் அந்த ரூட்டில் போகாது. இதுதான் பஸ்ஸு, நம்ம தான்.
நாம தான் நாம தான்.
ஸோ பஸ்ஸில் இதான் ஏசி வண்டி. ஒன் டூ த்ரீ ஃபோர் செம நல்லா சூப்பராக காற்று வருது. லைட்டே ஒரு வண்டி ஸ்டாப் பண்ணணும்னா அதை ப்ரெஸ் பண்ணால் ஸ்டாப் பண்ணுவாங்க. ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், பார்ப்போம் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு. ஸோ நல்ல ஒரு செம பஸ்ஸாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பஸ்ஸில் போகிறேன். அதுக்கு முன்னாடி வர பஸ்லாம் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும், பட் இந்த அளவுக்குலாம் ஒரு கூலிங் இருக்காது. வேணா இதெல்லாம் எங்கள் ஏரியாவுக்கு மட்டும் பஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு குட்டி பஸ் மாதிரி நல்லா இருக்குது. ஸோ இது என்னோட காம்ப்ளெக்ஸ் அந்த சைடு வந்தாச்சு. என் ஒரே ஒரு கடை மட்டும் பூட்டி இருக்குங்க, பாக்கி எல்லா கடையும் திறந்துருக்கு. ஸோ இப்போ நம்ம போய் கடையை திறக்குவோம். கடையை திறந்துட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ நம்ம கடைக்கு வந்து கடையை திறந்து கடையில் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகி இருந்தோம். பட் இருந்தாலும் சாப்பிட்ற டைம் ஆகிட்டு, ஸோ இப்போ சாப்பிட்லாம் சொல்லிட்டு பக்கத்து கடையில் உள்ளவன்ட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது தான் சொன்னான். ஸோ நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வரேன் இன்றைக்கி ஹோட்டலில், நம்ம எல்லாரும் கடையில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். ஃபுட்டுமே வந்துட்டு இப்போ போய் சாப்பிடுவோம். என்ன வந்திருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله. السلام عليكم، شلونك؟
هلا هلا، شلونك؟ الحمد لله.
هلا والله، مرحبا.
شكلك القبر. اليوم انت يجي فيديو.
ايه الحمد لله، شلونكم؟
الحمد لله الحمد لله تمام.
الإمارات؟
ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு கேட்குறாரு.
يعني هندي.
இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். باكر ولا بعد باكر حتى يوتيوب هذا.
السلام عليكم.
ஸோ இன்னைக்கு நம்ம சாப்பிட போகிற ஃபுட்டு என்ன அப்படின்னா சூப்பு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட்டு.
والله تقول
அதில் ஷோர்பா
لا شكرا.
يا
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூப்பு செம்மையாக இருக்கு. நல்ல பசியில் இருந்தேன், கரெக்டான டைமுக்கு சாப்பாடு வந்துட்டு. முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது. பிஸ்மில்லா. டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நம்ம நார்மலாக குஸ்கா சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து சாப்பிட்டுட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். உரப்பெல்லாம் இல்லவே இல்லை, நம்ம தான் உரப்பை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காஞ்ச மிளகா அரைச்ச மாதிரி இதை ஆட் பண்ணி தான் நம்ம உரப்பு சாப்பிட்டுக்கணும்.
عادي.
ஸோ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு சூப்பராக லஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி கடையில் உள்ள எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றோம். اليوم
طارق مية مية.
شكرا حبيبي، انت مئتين بالمية. ஸோ இப்போ சாப்பிட்டு நம்ம கடைக்கு வந்தாச்சு. இங்கேருந்து இங்கே தான் பக்கத்து கடை, இருந்தாலும் லாக் பண்ணிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி குவைத் வந்ததுலேருந்து இந்த மாதிரி தான் அடிக்கடி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். கடையில் இருக்கிற எல்லாருமே திடீர்னு ஒரு நாள் எல்லாரும் அமௌண்ட் போட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இடையில ரீசெண்டாக நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கடையில் நிறைய மாற்றம். நீங்கள் கூட பழைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க, அபு ஹசன்னு சொல்லிட்டு நெட்டையா. ஸோ அவர் அப்புறமா இன்னொன்று ஒருத்தர், ஒரு ரெண்டு மூணு பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க நான் ஊருக்கு போன டைமில். ஸோ அதனாலேயே அவங்களாம் இருக்கும் பொழுது ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ யாருமே இல்லைங்கும் பொழுது இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இப்படி சாப்பிட்றவங்க பொழுது அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்குது, செம்மையாக சாப்பிட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு என்னென்னா நம்ம கடையில் இருக்கிற வேலை கொஞ்சோன்னு ஒர்க் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸ்லாம் வருது. ஸோ அந்த ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறமா நமக்கு எப்போ டியூட்டி முடியும்னு தெரில இல்லையா. ஸோ இப்படியே நம்மளோட லைஃப் கோயிங். டெய்லி என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், நீங்கள் டெய்லி ஏன் வீடியோ போடக்கூடாது உங்களோட டெய்லி ரொட்டீன் அப்படின்னு. டெய்லி ரொட்டீன் ஒன்றுமே கிடையாது. காலைல டாக்ஸி ஏறுவேன், கடைக்கு வருவேன், கடையில் வேலையை முடிப்பேன், டாக்ஸி ஏறுவேன், ரூமுக்கு போவேன். இதே டெய்லி போட்டோன்னா பார்க்குறவங்க என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் எப்பயாச்சும் ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு நியூஸோட நான் வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி ஒரு ஜும்மா, அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் டைமும் கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு என்னோடய லைஃப்பில் நடந்தது அண்ட் then எப்படி போயிட்டுருக்கு லைஃப் அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோ. மறக்காம இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So stay tune. அஸ்ஸலாமு அலைக்கும்.
سلام، اهلا وسهلا.
அது ஆக்ஷன் கேம்ப். ஸோ இதுதான் நான் முன்னாடி வேலை பார்த்த கடை. நவாஃப் குல் ஹாய்.
هاي.
في نفرات وين أنت تقول؟
ليش تكذب انت؟
والله وين وين أبو حسن هذا النظارة طويلة ما في وين نفرات قبل؟
منو؟ يقول هذا كله موت.
<laughs> لا موت.
كيلز، كله كيلز.
ஸோ இதான் நான் முன்னாடி வேலை பார்த்த கடை. ஸோ இப்பயும் கடை அப்படியே தான் இருக்குது. பட் நான் இங்கே வேலை பார்க்கல. இப்போ நமக்கும் டியூட்டி முடிஞ்சிட்டு டைம் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதான், எட்டு மணி. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, எனக்கு டியூட்டி முடிஞ்சிட்டு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கேன். அதாவது குவைத்தில் ஜஹராவோட என்ன, அதாவது என் ஏரியாவோட ஒரு பஸ் ஸ்டாண்டு. ஸோ இதுதான். என்னடா பஸ் ஸ்டாண்டில் வெறும் காராக நிற்கிதான் பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இதுதான் லாஸ்ட்டு பஸ் ஸ்டாப்பு. ஒரு பஸ்ஸு அங்கே போகுது. அது அநேகமாக வந்தால் அதில் போகலாம், அப்படி இல்லையா நமக்கு வர டாக்ஸி ரெகுலர் டைமுக்கு வரும். ஸோ அதுலேயும் நம்ம போகலாம். அந்த பஸ் ஆக்சுவலாக இப்படி தான் வருது. நம்ம ஏன் அதில் போய்கிட்டு வேணாம், நம்ம வந்து நமக்குன்னு டாக்ஸி வரும், அதுலேயே போகலாம். வர நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பட்டு பஸ் இங்கே நிற்காம அங்கே போகுது. நமக்கான வண்டியுமே வந்துட்டு. இப்போ வண்டியை விட்டு இறங்கி எங்கேருந்து நம்ம காலையில் டியூட்டிக்கு போனோமோ திரும்ப அங்கேயே வரோம் ரூமுக்கு. அங்கே தானே வந்தாலும் வேறு என்ன பண்ணுறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால நமக்கு இந்த மாதிரி ஒரு கம்மியான டைமிங்கில் டியூட்டி. ஸோ அந்த டியூட்டி வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான். லீவ் கிடைக்கணும். பட் லீவ் நமக்கு கிடைக்கலனா இந்த மாதிரி கம்மி ஹவர்ஸ், அதாவது eight hour nine hour, so இந்த மாதிரி டியூட்டியாக இருக்கும். நாளையிலேருந்து வழக்கம் போல் டுவெல் ஹவர் டியூட்டி தான். ஸோ நமக்கு வர கமெண்ட்டு, டிஎம் இது எல்லாமே எனக்கு வேலை வேணும் ப்ரோ, நான் வந்து ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறமா நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நிறைய ஃபீல்டில் வந்து வேலை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் விசிட்டில் வந்து இங்கே வந்து வேலை தேடிக்கலாமா, எக்ஸாம்பிள் துபாய் மாதிரி அப்படின்னு. ஸோ அதுக்கான டீட்டெயில் எல்லாமே நான் இப்போ சொல்கிறேன். காலையில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு ரூமுக்கு ரூம்லேருந்து போனேன். ஸோ இன்றைக்கி ரிட்டர்ன் அதே மாதிரியே வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டர்ன் ரூமுக்கே வந்துட்டேன். என்ன பண்ணுறது, இப்படி தான் வாழ்க்கை ஒரு வட்டங்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு அதே வட்டம் தான், எந்தவித மாற்றமும் இல்லைங்க. ஒரு வழியாக ரூமுக்கே வந்துட்டேன். என்ன பண்ணுறது, டியூட்டி முடிஞ்சிட்டு ஸோ வந்து தானே ஆகணும். இதுக்கு மேலே சமைக்கிறதா இருந்தால் சமைச்சு சாப்பிட்ணும். அண்ட் then அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிங்கல்ல, ஸோ அந்த விஷயத்துக்கு வரேன். Job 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 எல்லாருக்குமே வேலை வேணும் தான். நிறைய பேர் வேலைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனக்கு வேலையை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாது. ஸோ அதேமாதிரி விசிட்டில் வரலாமா அப்படின்னு கேட்டால் குவைத்துக்கு விசிட்டில் வந்து வேலை தேட முடியாது. நிறைய பேர் சூன் விசாவில் வரலாமா, காதி விசாவில் வரலாமான்னு கேட்குறீங்க. காதி விசாவில் வந்தால் வீட்டு வேலை மட்டும்தான் செய்யணும். சூன் விசாவில் வந்தீங்க அப்படின்னா வெளியே நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த விசா வந்து அடுத்த இடத்துக்கு அடுத்தடுத்த இடம் உங்கள் வேலையை தேடி போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விசாவில் வந்தீங்கன்னா மட்டும் மாறலாம். ஸோ காதி விசாங்கிறது வீட்டு டிரைவர் மட்டும்தான், வெளியே வேலை வந்து வேலை பார்க்க முடியாது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி இந்த சூன் விசா அப்படிங்கிறது நிறைய ஃபேக் விசா இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சூன் விசாவில் வர போகிறீங்கன்னா இதை பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. நான் டீட்டெயில் வீடியோ ஒன்று நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். நீங்கள் சூன் விசாவில் வர போகிறீங்க அப்படின்னா விசா வந்ததோட செக் பண்ணுங்கள். விசாவில் லெஃப்ட் சைட் கார்னரில் ஒரு பார் கோட் இருக்கும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி நல்லா கிளியராக மட்டும் வாங்க. பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க, இதுதான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இப்போ என்ன கான்டாக்ட் பண்ணது, ப்ரோ நான் அமௌண்ட் கொடுத்துட்டேன் என்ன பண்ணுறேன்னு தெரில, பிடிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பண்ணுறவங்க இந்த தப்பை பண்ணாதீங்க. இதுதான் விசிட் விசாவில் இங்கே வந்து வேலை தேட முடியாது. நீங்கள் விசிட் விசாவில் வந்தீங்கன்னா ஒரு மாதம் தான். அது உங்களோட பிளட் ரிலேஷன் யாராச்சும் இங்கே இருந்தாங்கன்னா மட்டும்தான் இங்கே வர முடியும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அதில் இல்லீகலாக வேலை தேடி நம்ம அப்படியே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வரேன். அண்ட் then எனக்கு வேலையை பற்றி தெரியாது. அப்படி எனக்கு எதுவும் தெரிஞ்சாலோ இல்லை நம்பிக்கையான ஏஜென்ட் இருந்தாலோ நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ போடுவேன். எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. ஸோ நிறைய பேர் ஜாபை பற்றி தான் கேட்குறீங்க. அவ்வளோதான். இதை தான் நான் சொல்லணும் சொல்லணும்னு காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக வீடியோ முடிக்கும் போது தான் நம்ம மைண்டுக்கே வருது. என்ன பண்ணுறது, இப்போ அப்படியே போயிட்டு சமைச்சிட்டு அப்படியே அடுத்தடுத்த ஒர்க் பண்ணி இன்றைக்கி சமைக்கிறதை விட எனக்கு பெரிய வேலை என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் வீக்காக துணியெல்லாம் வாஷ் பண்ணவே இல்லை. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு ஃபோன் பேசிட்டு அப்படியே போக வேண்டியதான். இதே தான் நம்மளோட லைஃப் நாளைக்கு ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நல்ல விசா டீட்டெயிலோட ஸோ உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் Vlogger.